சற்றுமுன் பிரபல நடிகைக்கு நேர்ந்த சோகம். 90 காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகை வந்து பார்த்தா வலம் வந்தாங்க. இப்போது அவங்களுக்கு உடல் பருமன் அதிகரித்து ஏற்பட்ட ஒரு மரண செய்தி தான் இப்போ வெளியாகிருக்கு. அதாவது 90 காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவிலே தமிழ் நடிகைகளை விட வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாநில நடிகை தான் சொன்னால் அதிகமாக இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து தமிழ் நடிகரும் தமிழ் முன்னணி நடிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிமாநில நடிகை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நடிப்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா விரும்புவாங்களாமா. அந்த வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள திரைப்படத்தின் மூலமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானதான் வந்து நடிகை கௌசல்யா. இவங்க அறிமுகமான தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபல முன்னணி நடிகர் நடிக்கும் வாய்ப்பானது இவங்களுக்கு கிடைச்சிது. அதுலேயும் குறிப்பாக இவங்க தமிழ் சினிமாவில் நடித்த முதல் திரைப்படமான காலமெல்லாம் காதல் வாழக அப்படி திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய், பிரபுதேவா, சத்யராஜ் இவங்க கூட நடிக்கும் வாய்ப்பானது இவங்களுக்கு கிடைச்சது. இதனை அடுத்து நடிகர் விஜயுடன் பிரியமுடன் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்தது மூலமாக இவங்களுக்கு ரொம்ப பெரிய புகழ்ச்சி கிடைச்சி என்று சொல்லலாம். மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு வரவேற்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தின் மூலமாக இவங்களுக்கு கிடைச்சது. அதன் பிறகு ஒரு சில ஆண்டுகளாக காணாமல் போன இவங்க உயிரோடு தான் இருக்காங்களா, இல்லைன்னா திருமணம் ஆகிவிட்டதா, இல்லை வெளிநாட்டில் எதனா தங்கிவிட்டாரா அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்து பார்த்தீங்கன்னா வெளியானது. அதன் பின்பு 43 வயதான இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுக்கும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் இவங்களுக்கு 43 வயதாகியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இவங்க திருமணமே பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துள்ளது. இந்த ஒரு காரணமே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய சோகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உடல் பருமன் வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக சொல்லப்பட்டு வருது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க திருமணம் பண்ணிக்காத காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்காத காரணமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கணும் அப்படிங்கிற விருப்பத்தாலே தான். நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா என்னோடய கரியர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைமில் வந்து எனக்கு இருந்தது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 43 ஆண்டுகளாக நான் திருமணம் பண்ணிக்கல. ஆனால் வந்துட்டு நான் காதலித்து வந்தேன். ஆனால் என்னோடய காதலன் வந்துட்டு என்னை வந்துட்டு 20 ஆண்டுகளுக்கு முன்பே காதலித்து வருவதாக வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்தி வந்தார். அந்த ஒரு வயதில் எனக்கு சரியான திருமணம் பண்ணிக்க வயது இல்லையோ அப்படிங்கிற மாதிரியும், குழந்தை பேத்துக்கு வந்து பார்த்தா அது சரியான டைம் இல்லை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பார்க்குற அளவுக்கு அது வேறு ஒரு பக்குவம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அதன் காரணத்தாலே என்னோடய காதலனை வந்து நான் பிரேக்கப் பண்ணிட்டேன் அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க ஒரு நேர்காணலில் கௌசல்யா அவங்க. நான் காதலித்து வந்த அவரும் சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயது அதிகமாகி கொண்டே இருந்தது. என்னுடைய வயது வந்து பார்த்தீங்கன்னா 5-6 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தது அவருக்கு. இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களும் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் நான் வந்து நான் நட்பு ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கொண்டு தான் இருக்கேன். இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கௌசல்யா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி அளித்திருந்தாங்க. இதனை அடுத்து அதன் பின்பு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோகமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இவங்களோட உடல்நல குறைவால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க உடல் பருமன் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத விதமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உடல் பருமன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. ரசிகர் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் இவங்க, இவங்கள கௌசல்யா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசப்பட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் பருமன் அதிகமாக பார்த்தீங்கன்னா இவங்களோட புகைப்படமான வந்து இணையத்தில் வைரலானது. அதனை அடுத்து தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல வாய்ப்புகள் அப்படிங்கிறது உடல் பருமன் காரணமாக இவங்களுக்கு அதிக அளவில் குறைந்தது என்னவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் டயட் மற்றும் யோகா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உடலை வந்து பார்த்தீங்கன்னா குறைத்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.
இந்த ஒரு விஷயம் தான் வந்து இப்போ இணையத்தில் வந்து ரொம்பவே பரவலாக பேசப்பட்டது. இந்த ஒரு சமயத்தில் உடல் பருமன்லாம் குறைத்து கம்பேக் கொடுத்த இவங்க வந்துட்டு பார்த்தா 2026ஆம் ஆண்டு வந்து பார்த்தா எங்கடா இருந்தீங்க இவ்வளோ நாளாக அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக வந்து பார்த்தா தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தா ஒரு திரைப்படம் எடுத்திருந்தாங்க. இதனை அடுத்து இப்போ வந்து பார்த்தா ஒரு சில மலையாளம் படத்தில் வந்து பார்த்தா நடிச்சு வராங்க அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தா வெளியானது.